தோழர்களே, கோவை மாவட்டத்தின் சார்பாக இது வந்து புதிய முயற்சி அப்படின்னு சொல்றதை காட்டிலும் இதை நாம் இழந்து போனதை நாம் மீட்டெடுத்திருக்கிறோம். அதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குமரி மாவட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறது. உண்மையிலே சொன்னால் இந்த மாதிரியான வேலைகளை வந்து நாம் எப்பொழுதோ தொடங்கியிருக்கோம். பாருங்க, எல்லாத்துக்கும் வர வயசு புதிய இளைஞர்களை நாம் வந்து கொண்டு வந்து அவர்களுக்கு பயிற்றுவித்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். இருந்தாலும் கூட இந்த முயற்சியை எடுத்திருக்கக்கூடிய கலை இலக்கிய பெருமன்ற குமரி மாவட்டத்தோழர்களுக்கு அன்பும் நன்றியும். பழைய பாடல்களாக இருந்தாலும் பழைய பாடல் இங்கே பாடின பாட்டெல்லாம் கோயம்புத்தூர் தோழர்களே தெரியுங்கன்னா நீங்கள் நம்பாதீங்க, தெரியாது. இங்கே பாடின பல பாடல்கள் எங்களுக்கு தெரியாது, ஏராளமான பாடல்கள் எங்களுக்கு தெரியாது. அந்த வந்தனம் கலைக்குழுவில் அந்த பாடல்களை மெட்டோடு பாடி அதில் அனுப்புங்க. அதை நாம் இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கே தெரியுமான்னு தெரியாது, சரிங்களா? எங்கெங்கெல்லாம் சில கலை கைலாசமூர்த்தி எல்லாம் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் பாடியிருப்பார். வேற தோழர்கள் தர்மசிங் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் பாடியிருப்பார். விக்டர் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் பாடியிருப்பார். ஆனால் தமிழகம் பெரியது, தமிழகம் ஏராளமான கிராமங்களை உள்ளடக்கியது. எனவே எல்லா இடங்களுக்கும் அந்த பாடல்கள் போட வேண்டும். பாரதி கலைக்குழு தோழர்கள் எல்லாம் அந்த பாடல்களை எடுத்து எல்லா இடங்களுக்கும் கொண்டு செல்வார்கள். இந்த நல்ல வாய்ப்பை உருவாக்கிய குமரி மாவட்ட கலைஞர்களுக்கும் தோழர்களுக்கும் அன்பும் நன்றியும் வணக்கம்.